பார்வதி அந்தகனை பார்க்கறதுக்காக கைலாயத்துலேருந்து கிளம்புறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல குகையை விட்டு வெளியே வர சரியா சிவன் அங்கே நின்றுட்டு இருக்காரு. என்னோட மகன் என்ன அழைக்கிற மகாதேவா, நான் கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எதுவுமே கேட்காம அவங்க பாட்டுக்கு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்வதியின் சிவன் அவங்கள கூப்பிட்டு தடுத்து நிறுத்த, எனக்கு தெரியும் மகாதேவா, நம்மளோட தீய சக்தினால உருவானவன் அவன், அவனோட வழி அவன் தான் தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க தானே சொன்னீங்க, அவன் என்னோட மகனாச்சு, கண்டிப்பா தவறான வழியை தேர்ந்தெடுக்க மாட்டான் அப்படின்னு முழு நம்பிக்கையோட சொன்னாலும் தயங்கிக்கிட்டே இன்னைக்கு நான் என்னோட மகனை சந்திக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற இதை சிவன் எதிர்பார்த்திருந்ததுனால மெதுவா அமைதியா வந்து சொல்றாரு. எந்த நேரமும் நான் உன்னை தடுத்ததில்லை இல்லையா அப்படின்னு சொல்லவும் இந்த அம்மா கொஞ்சம் திருப்தி ஆகுறாங்க. எதுனாலும் நான் உனக்கு விளக்கம் கொடுக்கறது என்னோட கடமையாச்சு, நீ செய்ய போற இந்த காரியத்தினால நிறைய விபரீதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொறுமையா சொல்றாரு. ஆனாலும் அந்த அம்மா எல்லா செயலுக்குமே ஒரு விளைவு இருக்கத்தான் செய்யும், ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா என்னை இங்கிருந்து போக வேண்டாங்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும், நான் உன்னை எச்சரிக்கை பண்ணத்தான் இங்க வந்தேன், அதுக்கப்புறம் நீ எடுக்கிற முடிவை எடுத்துக்கோ அப்படின்னு வழக்கம் போலவே முடிவெடுக்கிறதையும் அவங்க கிட்டே விட்டுறாரு. இருந்தாலும் நீ இப்ப செய்ய போற எந்த ஒரு தாக்குதலுக்கு முன்னாடியும் ஒரு முறை யோசிக்கிறது நல்லது, அதனால மத்தவங்களுக்கு எந்த துன்பமும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு அவங்களே கவனிச்சிட்டு இருக்க, என்ன சங்கடம் வந்தாலும் அதை நான் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கேன், இந்த முறை நான் கண்டிப்பா என் பையனை சந்திச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்புறாங்க. அப்பவும் இவர் தடுத்து நிறுத்தி, நடக்க போற விபரீதங்களால நான் சந்தோஷம் அடையல அப்படின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்டு பார்வதி கொஞ்சம் யோசிச்சாலும் ஒரு தாய்க்கு தன்னோட புதல்வனை பார்க்கறத விட பெரிய மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் கணவனுக்கும் தன்னோட மனைவியோட மகிழ்ச்சியை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு திருப்பி அவரே கேட்க, அதோட நான் என் பையனை எப்படி சந்திச்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப பரிதாபமா சொல்ல அவரும் வேற வழி இல்லாம சிரிச்சுட்டே தலையசிக்கிறாரு. இவங்களும் கிளம்புறாங்க. அடுத்த காட்சியில அந்தகனை காமிக்கிறாங்க. அவன் தன்னை சுத்தி இருக்கிற நெருப்போட வெப்பம் தாங்க முடியாம இருமிட்டு இருக்கான். வெளியே நிக்கிற இரண்யாட்சனோ, வேண்டாம் மகனே, உன்னோட தாய் எவ்வளவு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அங்க ஒரு இதமான தென்றல் காற்று வீசுறத உணர இரண்யாட்சன் திரும்பி பார்த்து யாரங்கேன்னு கேட்க பார்வதி அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. கண்கள்ல கண்ணீரோடையும் தவிப்போடையும் வேகமா வர்ற பார்வதியை பார்த்ததும் அதிர்ச்சியாகிற இரண்யாட்சன், பார்வதியா இவங்க தன்னோட மகனான அந்தகனை சந்திச்சுட்டாங்கன்னா அவனை நான் நிரந்தரமா இழந்துருவேனே அப்படின்னு பயப்படுறான். அதோட பார்வதியை தடுத்து நிறுத்திட்டு, அந்தகன் என்னோட பொறுப்புல இருக்கான், நான் அவனை பாத்துக்கிறேன், நீங்க இங்க இருந்து போங்க அப்படிங்க அந்த அம்மா அழுகையோடு, அந்தகன் என்ன கூப்பிடுறான் இரண்யாட்சா, ஒரு தடவை என்ன அவன் பார்த்துட்டான்னா அவனும் சந்தோஷப்படுவான் நானும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அவங்க ரொம்ப கெஞ்சுற மாதிரி கேட்டாலும் இரண்யாட்சன் மனசிறங்காம, நீங்க எனக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாத்துங்க, இங்க இருந்து போயிருங்க அப்படிங்கிறான். அவனை கோவத்தோட பாக்குற பார்வதி அவனை மீறி உள்ள போக முயற்சி பண்ணாலும், நீங்க அந்தகனை தானம் பண்ணிட்டீங்க, நான் தான் இப்ப அவனுக்கு தந்தை அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லவும் அப்போ சரியா அந்தகனோட தாயேங்கிற குரலும் கேக்குது. இப்போ அவனுக்கு தேவை தாயோட அரவணைப்பு தான், அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நில்லுங்கன்னு பழையபடி தடுத்து நிறுத்தினா இரண்யாட்சன். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you.